இப்போ வந்து முன்னாடி ஊடகங்கள்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களை பத்தின ஒரு நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்து சுத்திக்கிட்டே இருந்தது.
கண்டிப்பா
ஸோ அதை பத்தின உங்களோட கருத்து என்ன பாபா?
பாபா வந்து எதாவது பண்ணிடுவாரு, எலுமிச்சை பழம் விட்டுருவாரு, முட்டையை வந்து எதாவது பண்ணிடுவாரு. முட்டை சாப்பிட்றதுடா முட்டாள், முட்டைக்கு ஏதுடா சக்தி? எலுமிச்சை பழம் சூடு தேய்க்கிறதா மண்டையில், அதுக்கு ஏதுடா சக்தி? எதுக்கு?
பாபா இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, நான் யாருக்கிட்டையுமே காசு வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு. அப்ப இலவசம் இலவசம் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப இலவசம்னா அப்ப உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு தேவை இருக்கும் இல்லையா? அந்த தேவைக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, ஒரு வீட்டை தனியாக ஒரு தூக்கு போட்டு செத்துறாங்க, இல்லை வந்து கொளுத்திட்டு செத்துறாங்க. அவங்களோட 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 எப்படி இறந்தாங்க தெரியணுமா? லைவ்ல கொண்டு வர பாரு, அதை பார்த்துட்டு போ, அதுதான் உண்மை.
ohyesbakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்ம கூட இணைந்திருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சங்கிலி மஸ்தான் என்ற நெய்லி பாபா. வணக்கம் பாபா.
நமஸ்காரமா. நூறு ஆண்டுகால் நோடி இல்லாமல் என் உலக மக்கள் எல்லாரும் வாழணும். நமஸ்காரம். சொல்லுங்கம்மா, எப்படி?
பாபா, இப்போ உங்களை பத்தி நாங்க நிறைய விஷயம் வந்து ஆல்ரெடி சர்ச் பண்ணோம். ஆனா எனக்கு எனக்கு என்னன்னா உங்களை பத்தி நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லணும். நெய்லி பாபா அப்படின்னா யாரு?
nemili பாபா. nemili பாபானது நெமிலின்னு ஒரு இடமா அது.
ம்
நம்ம கோலம் சார்ந்தது, கோலம் இருக்க கோலம் தர்கா இருக்கு இல்லையா, கோலத்துக்கு பக்கத்தில் இருக்க nemili, அதுக்கும் நம்ம தான் பாபா.
ம் ம்
அது வந்து நெமிலிக்கு போ போகிறதால nemili பாபா nemili பாபா அப்படின்னு அப்படியே அப்படியே அது தொடங்கப்படாது. பல ப பல வருஷம் ஆயிடுச்சு அது அந்த பேர் வந்து.
ம் ம்
ஆனால் உண்மையான பார்த்தா சங்கிலி மஸ்தான் பாபா என்னோட பேர்.
ம்
சங்கிலி மஸ்தான், கோலத்தோட சங்கிலி மஸ்தான் பாபா கடைசி பாபா நான் தான்.
ம்
மேட்டுக்குடி சங்கிலி மஸ்தான் என்னோட குருநாதர்.
ம்
அவரோட முப்பத்தி எட்டாவது கடைசி சீடன் நான்.
ம்
நான் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இந்த இந்த ஆன்மீக பணி எடுத்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இந்த ஃபீல்டுக்கு வந்து.
ம் ம்
வேறு என்ன எனக்கு பற்றி தெரியணும் உங்களுக்கு?
இப்ப இப்ப நீங்க வந்து nemili பாபா கரெக்டா பாபா? அதுக்கு முன்னாடி nemili பாபாக்கு முன்னாடி உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருந்திருக்கும் இல்லையா? சோ அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கலாமா?
வாழ்க்கை என்னன்னா மக்களை பார்க்கறது, மக்கள் அன்றாட வந்து மக்களுக்கு தேவை சேவை செய்கிறது, சேவை தான் வாழ்க்கையை.
ம்
எங்களை அப்பவே நம்மளோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சாச்சுமா மக்களுக்கு. இந்த நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு.
ம்
பதினெட்டு வயசில் வந்தோம் இந்த ஃபீல்டுக்கு. நம்ம ஏழு வயசு நான் குருநாதர்கிட்ட இருக்கும்போது எனக்கு ஏழு வயசு, குருவாக மாறுறது பதினெட்டு வயசு.
ம் ம் ம்
பதினெட்டு வயசுலேருந்து இந்த நாற்பத்தஞ்சு வயசு வந்து கடந்தாச்சு.
ம்
இறைப்பணி போயிட்டு இந்த இறைப்பணி நடக்காது, இது வந்து சாகுற வரைக்கும் போயிட்டு தான் இருக்கும். இந்த இறைப்பணி இறைப்பணி தான், வேறு என்ன?
ம்
அன்றாட இறைப்பணி நிறைய மாற்றங்கள் இருக்குது. உங்களை தேவைகள் என்னன்னு உங்களை கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டான விளக்கம் என்னால் தர முடியும். உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கும்போது சொல்லுங்கள்.
ம் பாபா.
ஏன்னா சமீப காலமாக நான் யாருக்கும் பேட்டியை கொடுக்குறது இல்லைம்மா. ஏன்னா இருக்கிற பணியை நம்மளால் பார்க்க முடியல.
ம்
எல்லாரும் என்ன கேட்குறாங்க, பாபாஜி கொஞ்சம் பேட்டி கொடுங்க. எல்லாருக்கும் மேலே கொஞ்சம் வருத்தம் இருக்குது.
ம்
அது அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, சரிங்களா? ப பணிகள் அந்த மாதிரி இருக்குப்பா, ஒரு ஒரு வேலைகளும் அந்த மாதிரி இருக்குது. அதனால தான் என்னால் நிறைய ஊடகத்தை என்னால் என்னால் பா உங்களை எல்லாம் சந்திக்கிறது கொஞ்சம் எனக்கே தர்ம சங்கடமாக இருக்குது.
ம்
நேரம் கிடைக்கும் போது இதே மாதிரி நேரம்லாம் அமையும் போது கண்டிப்பாக உங்களை சந்திப்பேன் நான். சொல்லுங்கம்மா.
ஓகே பாபா. இப்போ வந்து முன்னாடி ஊடகங்கள்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களை பத்தின ஒரு நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்து சுத்திக்கிட்டே இருந்தது.
கண்டிப்பாக.
ஸோ அதை பத்தின உங்களோட கருத்து என்ன பாபா?
என்னம்மா இப்போ இது இப்படி இப்படி வச்சுங்களேன், இந்த இந்த யூடியூப் எப்போ வந்தது?
இப்பதான்
எப்போ கொஞ்சம் காலம் இருக்கும். அம்மா நான் பழைய ஆளுங்கம்மா, நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, புரியல. இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அந்த மாதிரி இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, இங்கே ஒரு பெரிய மகாத்மா காந்தியா அவரே வந்து உட்காந்தாலும் அவரை தான் ஏதாவது ஏதாவது ஒரு கமெண்ட் போட்டு தான் இருப்பாங்க.
ம். ம்.
கமெண்ட் போடுறதெல்லாம் பெரிய பெரிய விஷயம், அதில் பெருசாக எடுத்துக்கூடாதும்மா. நம்ம அவங்க பே அவங்களோட கருத்து சுகத்தை அவங்க பேசுகிறாங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
இங்கே என்ன நிலவரம் நடக்கிறதுன்றது வந்து பார்த்தோன்னா தெரியும்.
ம்.
நேரில் வரணும், பார்க்கணும், நடக்கிற சாங்கியத்தை பார்க்கணும், சரிங்களா?
ம்.
பாபா என்ன செஞ்சிட்டு இருக்காரு, நான் திருப்பி திருப்பி அதான் சொல்லிட்டு இருப்பேன்.
ம்.
பின்னணி முதல்ல பார், பாபா யாரு, அவரோட பின்னணி என்ன. நான் பாபான்னு உடனே வந்து உட்காண்ட நீ வந்து என்கிட்ட வந்துடாத. நான் அதுதான் நான் நிறைய பேசியாச்சுமா பழைய ஊடகத்தில்.
ம்.
எவ்வளோ பேச சொல்கிறீங்க, இதை இதை பற்றி நிறைய விளக்கம் கொடுத்துட்டேம்மா நான்.
ம்.
நிறைய விளக்கம் கொடுத்தாச்சு.
ஓகே பாபா. இப்ப பார்த்தோம்னா, நீங்க அடிக்கடி உங்களோட இன்டர்வியூல எல்லாமே சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, சாங்கியம் அப்படின்ற ஒரு வார்த்தை தான். அந்த சாங்கியம் அப்படின்னா அது என்ன?
என்ன மாதிரி சாங்கியம் வேணுமா உங்களுக்கு? அதாவது என்ன மாதிரி சா சாங்கியத்துக்கு இப்போ அளவே இல்லையம்மா.
ம்.
பாருங்கம்மா, சாங்கியத்துக்கு வந்து எப்படி எப்படி கட்டுறது கையறு கலா உலகம் மாதிரி சாங்கியத்துக்கு அளவே கிடையாது.
ம்.
எல்லாத்துக்கும் சாங்கியம் இருக்குமா.
ம்.
உங்கள் நீங்கள் கேட்குற விஷயம் என்னன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவேன். இப்போ அகலமான ஆத்மாவுக்கு ஒரு விஷயம் இருக்குது.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஆத்மாக்கு இருக்குது, தொழில் வசதி இருக்குது, லக்ஷ்மி கலாச்சாரத்து இருக்குது, ஐஸ்வர்யத்து இருக்குது, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
இந்த மாதிரி சொல்லிகிட்டே சொல்லிகிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே அணுகலாக போயிட்டே இருக்கலாம்.
ம்.
சங்கிலி மஸ்தானோட வைராக்கியமா அகாலமான விஷயத்தை அடக்கிறது தான் எங்களோட வேலையே, சரிங்களா?
ம். ம்.
இது வேலையே அதுதான்.
ம்.
இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னாக்கா இதை வந்து காசாக்கிட்டாங்க, பணமாகிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு பணத்தை கொடுத்து நீ போனேன்னு சொன்னாக்கா அது போலி தான், அது போலி தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
எதுக்கு நான் இது சேவை தானேம்மா, அது நான் பண்ணுறது சேவை தானே, நான் பண்ணுறது ஒரு சேவை, எனக்கு எதுக்கு பணம்,
ம். ம். கரெக்ட்.
எதுக்கு பணம் எனக்கு ஒன்றும் புரியல. அது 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 மக்கள் நிறைய சொல்லிட்டேன்மா, விழிப்புணர்வு நிறைய கொடுத்தாச்சேம்மா நம்ம இதை பற்றி நம்ம.
ம்.
ஓ நீ கேள்வி கேளுங்க, கேள்வி கேட்டால் உங்களுக்கு பதில் சொல்ல முடியும்.
ஓகே பாபா. பாபா இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, நான் யார்கிட்டயுமே காசு வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு. அப்ப இலவசம் இலவசம் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப இலவசம்னா அப்ப உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு தேவை இருக்கும் இல்லையா? அந்த தேவைக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
நீங்கள் என் பழைய பேட்டி பார்த்துருக்கீங்களா?
பாத்திருக்கேன்.
அதை அதை பார்த்தா இந்த பேட்டி கேட்குறீங்களா? இந்த கேள்வி கேட்குறீங்களா?
நீங்க சொன்னதுனால
அதை பார்த்தா தான் இதை கேட்குறீங்களா? நான் கேட்குறது நீங்கள் பழைய என்ன பழைய ஊடகத்தை பார்க்கல, அப்போ நீங்கள் பழைய பேட்டி பார்க்கல, பார்க்காம வந்து உட்காந்துட்டீங்களா? நீங்கள் பார்த்து தான் இந்த கேள்வி கேட்டிருக்க மாட்டீங்களா நீங்கள்?
நான் பார்த்தேன் பாபா, அதனாலதான் இந்த கேள்வி கேட்கிறேன்.
இந்த இது நீ கேட்ட கேள்வி தப்பான கேள்விமா அது, புரியுங்களா?
ம்.
காசு வாங்க மாட்டேன், குடும்பம் எனக்கு குடும்பம் இல்லையாம்மா? நான் கேட்குற நீ கேட்குற கேள்வி நான் பதில் சொல்கிறேன். இதை நான் சொல்லக்கூடாது, நான் சொல்கிறேன். என்னை நம்பி ஒரு வேலை ஒப்படைக்கிறீங்க, ஒப்படைக்கிறீங்களா?
ம்.
நான் பாபா தானே, நான் சத்தியசாலி சத்தியசாலி தானே, பயங்கரமான பாபா வச்சு நான் தான் பெரிய சக்திசாலி ஆச்சு இல்லைண்ணே.
ஆமா. ம்.
ஜீ ஜும்பானா வேலை வந்துடணும்ல, கடமை இல்லையா? எதுக்கு முன்னாடி பணம் கொடுக்குற எனக்கு நீ?
எதுக்கு முன்னாடி எனக்கு பணம் கொடுக்குற? நான் கேட்கறது உனக்கு உனக்கு சரிதானே இருக்குது நான் கேட்கறது. என் உலக மக்களை பார்த்து கேட்குறேன். நான் பாபா தானே, என்கிட்ட நீ வேலை என்கிட்ட வேலைக்கு வரல, என்கிட்ட உன் கஷ்டத்தை சொல்கிற, உன்னோட உன்னோட ரகசியம் கிட்ட சொல்கிற, நீ ஏன் நீ அதுக்கு உன்னோட சன்மானம் ஏன் நீ கொடுக்குற? இப்படி சொல்லு பாபா, நீ பெரிய சத்தியசாலி ஆச்சா, நான் என் வேலையை முடிச்சு நீ வாங்கிக்க, ஒன்று ரெண்டா வாங்கிக்க சொல்லு. முன்னாடியே பணம் கொடுக்குற, கன்சல்டிங் ஃபீஸுக்கு ஒரு ஒரு அமௌண்ட்டு, சாயங்காலத்துக்கு ஒரு அமௌண்ட்டு, புரியுதா? லாஸ்ட்டாக நான் ஃபோன் எடுக்க மாட்டேன், உன் ஃபோனை நான் எடுக்க மாட்டேன் நான். ஏன்னா நான் பணம் வாங்கிட்டேனே. சரிதானே நான் கேட்குறது உனக்கு? நீ அங்கே போகிற, இந்த பாபாவை தேடி போகிற, அந்த அந்த பாபாவை தேடி போகிற, இந்த சாமியாரை தேடி போகிற, எந்த சாமியாரை தேடி வேணா போ பார்க்கண்ணு. நான் யாரும் இங்கே பாருங்க உலக மக்களே, நான் யாரையும் வந்து இந்த சாமியார் அவர் அந்த அம்மாலாம் சொல்ல வரும்ல, பின்னணியை பார்த்துட்டு போ. எத்தனை ஆண்டு காலமாக இவங்க வந்து ஆன்மீக பணி பண்ணுறாங்க, இவர் உண்மையான பாபா தானா, இவரோட பின்புலம் என்ன, இதை பார்த்துட்டு போ. ஏன்னா நீ நீ வந்து உன்னோட வாழ்க்கையை ஒப்படைக்கிற, உன் கஷ்டத்தை ஒப்படைக்கிற, புரியுதா? உன் கஷ்டத்தை ஒப்படைக்கிற. இப்போ நீ இப்போ நீ வர ஆயிரம் சாயங்காலம் நான் ஆயிரம் ஆயிரம் மொழி நான் ஏற்றுவேன், அதை நம்பிடுவ நீ? அதை நம்பிடுவியா? நான் உங்களை தான் கேட்குறேன், நம்பிடுவீங்களா நீங்கள்? ஒரு விஷயத்தை நீ கொடுக்குறேன்னு சொன்னாக்கா அதை வந்து தெளிவுபடுத்திக்க. பாபாஜி இதுதான் என் வேலை, இந்த வேலையை நான் முடிக்கிறேன், இந்த வேலையை முடிச்சுட்டு நீ கேட்குறத நான் ரெண்டு மணி தரேன். இது உண்மையான பாபா அவன் தானே? உண்மையான பாபா அவனா இல்லை யாரு? எனக்கு சொல்லுமா. இப்போ நீங்கள் சொல்லுங்கள். நீ கேட்டீங்கல்ல எப்படி நீங்கள் வந்து இலவசமாக பண்ணுறீங்க? இலவசமாக யாரும் பண்ண மாட்டாங்க, புரிஞ்சுங்களா? இலவசமாக யாரும் பண்ண மாட்டாங்க. எங்களுக்கு வயிறு இருக்குது, புரியுங்களா?
அப்ப வேலையை முடிச்சிட்டு காசு வாங்குங்க.
வேலையை முடிச்சுட்டு வாங்கிக்க.
ம்.
நீ தானே நீ சத்தியசாலி தானே. நீ வரத்துக்கு ஒரு ஒரு கன்சல்டிங் ஃபீஸு, போகிறதுக்கு ஒரு கன்சல்டிங் ஃபீஸு, புரியுதா? பேய் ஓட்டுறதுக்கு வந்து ஒரு கன்சல்டிங் ஃபீஸு, இப்போல்லாம் செட்டிங் போட்டுடுறாங்கம்மா அவங்கள. எவ்வளோ அம்மா ஐயோ எவ்வளோ எவ் எவ்வளோதாம்மா இந்த மக்கள் எவ்வளோ சொல்கிறது உங்களுக்கு? நான் இப்போ நீ ஆசிரமத்துக்கு வா, அவ்வளோ பெரிய ஆசிரமம் நான் கட்டி வச்சுக்கிறேன். நான் கூட தான் வந்து என் ஆசிரமத்தை வந்து பாரு, ஒரு பத்து பேர் உட்கார வச்சுப்பேன். ஏ நீ நீ இங்கே இந்த பக்கம் நீ ஆடு, நீ அந்த பக்கம் ஆடு, நான் நான் சொல்லிடுவேன், அதை நம்பிடுவேன் நீ. ஆனால் நம்பாத குழந்தைகளா, தயவு செய்து சொல்கிறேன், ஊடக மக்கள் உலக மக்களுக்கு நான் சொல்லுது இதுதான். எந்த வேலையை நீ ஒப்படைக்கிற மாதிரி இருந்தாலும் எங்கே எங்கே யாருக்கிட்ட வேணா போ, நீ என்கிட்ட தான் வரணும்லாம் நான் சொல்லவே மாட்டேன். யாருக்கிட்ட வேணாலும் போ, சொல்ல வார்த்தை இதுதான் இருக்கணும். இதுதான்மா நான் இலவசன்றது. உங்களுக்கு இலவசம் கிடையாதும்மா, இலவசம் ஒன்றும் கிடையாது.
ம்.
எங்களுக்கும் இருக்கு. வேலையை முடிச்சு வாங்குறோம் நாங்கள்.
ம்.
வேலையை முடிச்சுட்டு தான் எந்த வேலையை வேணாலும் பாரு, எந்த வேலை வேணாலும் கொடு.
ம். அப்ப இது வந்து மக்கள் அறப்பணியில வராதுல்ல பாபா? இப்ப செய்யற வேலைக்கான காசு தானே வாங்குறீங்க.
ஏன் ஆ இது நல்ல கேள்விம்மா, நல்ல கேள்வி. யாரக்கிட்ட என்னன்னு வந்து பாரு, நீ நினைக்கிற மாதிரி அவ்வளோ பணத்தை எடுத்து நாங்களே எடுத்துட்டு வந்து போக மாட்டோம். அதுதான் நான் சொல்கிறேன். இது நீங்கள் கேட்குற கேள்வி நல்ல கேள்விம்மா. அங்கே வந்து பாருங்கம்மா, மக்கள்கிட்ட வாங்குறோம் இல்லையா பணம், வேலை செஞ்சு வாங்குற பார்த்த பணம். இப்போ நான் ஒன்று ஒரு ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கினா அது நான் எடுத்துக்க மாட்டேன்.
ம்.
அங்கே வந்து பாருங்க, எத்தனை குழந்தை கல்விக்கு பணம் கொடுக்குறோம், எத்தனை டெய்லி சாப்பிட போட்டுருவீங்களா?
போட்டுற முடியுமா? டெய்லி நூறு பேருக்கு போட்டுற முடியுமா? வந்து பாருங்க, வந்து பார்த்தா தானே சொல்ல முடியும். வந்து பார்க்காம இது நீங்கள் வந்து கே கேள்வி கேட்கலாம், பாபா கிட்ட இவ்வளோ இவ்வளோ வசதி இவ்வளோ வளர்ச்சி எப்படி வந்ததுன்ட்டு. வளர்ச்சி வந்ததுன்னா மக்கள் அவங்க தான், என் வளர்ச்சி காரணம் அவங்க தான், வேற யாரும் கிடையாது. எத்தனை கல்யாணம் சொல்லக்கூடாதுமா அதெல்லாம், அம்மா சொல்லிட்டு நல்லா இருக்காதும்மா, அது அது சொல்லக்கூடாது, அது சொல்லிட்டா நல்லா இருக்காது.
ம்.
வேற அடுத்த கேள்வி.
பாபா, இப்போ உங்ககிட்ட வரோம் அப்படின்னா எந்த மாதிரி பிரச்சனைக்கு உங்கள்கிட்ட உடனடி தீர்வு அப்படின்றது கிடைக்கும்?
நான் உங்களை ஆரம்பத்தில் என்னம்மா சொன்னேன், என்னன்னு என்னை கூப்பிட்டீங்க நீங்கள், என்னன்னு நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க உலக மக்களுக்கு? சங்கிலி மஸ்தான் பாபா நாங்கள், நீ கேள்வியை தப்பாக கேட்கிற குழந்தை, என்ன மாதிரி பிரச்சனை வந்தானா புரியல, என்ன மாதிரி பிரச்சனை நீங்கள் வரணும்னு நீ எதிர்பார்க்குற, என்ன மாதிரி பிரச்சனை உங்களுக்கு? அது இந்த கேள்வி தப்பான கேள்விம்மா. ஒரு நாங்கள் வந்து சங்கிலி வகைகளை போடுறவங்க நாங்கள். ஆத் என்ன இன்னும் என்ன பண்ணி காட்டணும் அதை கேளு, லைவாக கேளு. ஆத்மாக்களை ஓட்டி காட்டுமா? செத்தவங்களை வர வச்சு காட்டுமா? செத்து போகிற பிரேத ஒன்றும் இல்லைம்மா. இப்போ ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் கிளம்புறாருமா, ஆணோ பெண்ணோ எங்கேயோ போகிறாங்க, வேலைக்கோ ச எங்கேயோ போகிறாங்க, ஏதோ தவிர்த்து விபத்து விபத்து வந்து இறந்துடுறாங்க. அகலமான ஆத்மா தானே அது.
ஆமா.
அவங்க எப்படி இருந்தால் யாருக்கும் தெரியாதுல்ல.
ம்.
அவங்க வர வைக்கட்டுமா? இது வந்து லைவ்ல தான் ஓடிட்டுருக்கு. இதெல்லாம் நீ கட் பண்ணக்கூடாது, எடிட்லாம் பண்ணக்கூடாது, எடிட்லாம் பண்ண போடக்கூடாது, அப்படியே போடணும் நான் பேசுறது, புரியுதுங்களா?
ம்.
இது வந்து சவால், இதெல்லாம் இதை நான் சவாலே விடுறேன். வர வச்சு காட்டுமா? உதாரணத்துக்கு இப்போ ஒன்றும் இல்லை, பெரிய ஒரு பெரிய ஒரு பெரிய வீடுமா, ஒரு பெரிய தலை செத்து போயிடுது, செத்து போயிடுது.
ம்.
அவங்க வாரிசார் அவங்க வாரி வாரிசார் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க சொத்து டாக்குமெண்ட்டோ இல்லை ஏதோ ஒரு முக்கியமான ஒரு ஆவணமோ எங்கே வச்சாங்க தெரியல, தெரிலல்ல தெரியல, தேடின்னு இருக்காங்க.
ம். தெரியாது.
அவங்க தேடின்னு இருக்காங்களோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
செத்தவளை வர வச்சு செத்துல வர வச்சு நான் அதை எடுத்து கொடுத்துட்டா, அந்த டாக்குமெண்ட் எடுத்து கொடுத்துட்டா, அந்த அந்த அவங்க தேவை அந்த ஆவணத்தை நான் எடுத்து கொடுத்துட்டா.
ம்.
நீ கேட்டீங்களா இப்போ ஒரு கேள்வி, எப்படி உங்களுக்கு பணம் வருதுன்ட்டு? எல்லாம் மிராக்கல் பண்ணி தான். முன்கூட்டி யாருக்கிட்டே நான் எல்லாமே மிராக்கல் தான் இங்கே, எல்லாமே இறை அருள் தான். இந்த மந்திரம் தந்திரம் அந்த சூனியம் இதெல்லாம் போய் மந்திரம் தந்து ஒன்று கிடையவே கிடையாது உலகத்தில். மந்திரம் தெரிஞ்சு எனக்கு மந்திரம் மந்திரம் அப்போ அந்த மந்திரம் நானே இன்னொரு இன்னும் ரெண்டு ஆசிரமம் கட்டிப்பேன். இப்போ நாலு கார் இருக்குது, இன்னொரு நாலு இன்னொரு ரெண்டு கார் வாங்கி போட்டுருவேன். இந்த மந்திரம் தந்திரம் நம்பி போவாத. சூரியனா என்ன சொல்லி எனக்கு முதல்ல அது சொல்லி எனக்கு. சூரியனா என்ன யாருக்கு யாருக்கு யாருக்கும் தெரியாது. சூனியம் வச்சிட்டா நான் வீட்டுக்கு, அட முட்டாள், அது சத்தியம் கிடையாது, பூஜைண்டா அது. சூனியன்றது சூனியன்றது பூஜ்யம். அதை வச்சு பணம் பறிக்கிறாங்க எங்களை ஆட்கள், பணம் பறிக்கிறோம். நாங்கள் வந்து அதுதான் சொல்கிறேன், நீ திருந்தாத வரைக்கும் நான் நல்லா தான் இருக்க போகிறேன். நான் ரொம்ப நீ என்னை எப்போ தான் நீ என்னை கேள்வி கேட்ப, நீ தான் என்னை பார்த்தாலே பயப்படுறியா, என்னை பார்த்தாலே பயந்து பயந்து ஓடுற. பாபா வந்து எதாவது பண்ணிடுவாரு, எலுமிச்சை பழம் விட்டுருவாரு, முட்டையை வந்து எதாவது பண்ணிடுவாரு. முட்டை சாப்பிட்றதுடா முட்டாள், முட்டைக்கு ஏதுடா சக்தி?
எலுமிச்சை பழம் சூடு தேய்க்கிறதா மண்டையில், அதுக்கே நான் சக்தி எதுக்கு? இது அதாவது நம்ம நம்ம முன்னோர்கள் பயமுத்திட்டு போயிருக்காங்கம்மா. முன்னோர்கள் வந்து பயமுத்தி காட்டு போயிருக்கிறாங்க. புரியல? அமானுஷ்யமான விஷயத்தை எது இருந்தாலும் சொல்லு, எது இருந்தாலும் வா என்கிட்ட. அமானுஷ்யமான எந்த விஷயம் இருந்தாலும் வா, லைவ்ல பண்ணி காட்டுறேன், போதுமா? லைவ்ல பண்ணி காட்டுறேன், உனக்கு சேலஞ்ச். அகலமான நம்மளோட எந்த ஆத்மாவனுக்கு வந்து வந்து பாரு, எப்படி அது உனக்கு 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 உங்க அம்மா எப்படி இருந்தாங்க தெரியணுமா, உங்க அப்பா எப்படி இருந்தாங்க தெரியணுமா? சரியா? உங்க வீட்டில் வந்து அகலமான ஒரு ஒன்றும் இல்லைம்மா, ஒரு வீட்டை தனியாக ஒரு தூக்கு போட்டு செத்துறாங்க, இல்லை வந்து கொளுத்திட்டு செத்துறாங்க, அவங்களோட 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 எப்படி இருந்தாங்க தெரியணுமா? லைவ்ல கொண்டு வர பாரு, அதை பார்த்துட்டு போ, அதுதான் உண்மை. எனக்கு தான் என் ஆசிரமத்தில் வந்து நாலு நாலு பொம்மையை வச்சுக்க தெரியும், ஒரு மைல் தொகையை ஏதோ ஒரு வச்சுக்கின்னு சங்கிலி போட்டுக்கின்னு எல்லாம் வச்சுக்கின்னு சீ சும்மான்னு நான் தான் சொல்ல தெரியும். அதை ஏன் நான் நம்புறேன்? ஒன்றும் இல்லை. இன்னைக்கு காலகட்டம் என்ன தெரியுமா? வயதான ஒரு தோட்டத்தை ஒன்று போட்டுக்கிறாங்க. வயதான ஒரு தோட்டத்தை ஒன்று போட்டுக்கின்னு பட்டு ஒரு சங்கிலி இல்லை கொட்டை கிட்ட பட்டை போட்டுக்கின்னு புரியுதா? அவன் பார்த்தா வாஷ் பண்ணாக்கிறான், எங்கே ஏதாவது வாஷ் பண்ணாக்கிறான், அவன் அவனுக்கு ஒரு பேர் வச்சுக்கின்னு உட்காந்துடுறான். ஆலமரத்தடி அசமத்தில் உட்காந்துடுறான். அவன் அவனை நம்பி ஒரு பத்து பேர் போறீங்க. ஏன் இப்படி பண்றீங்க தான் எனக்கு தெரியல. ஏன் பின்னாடியை பார்த்து போப்பா, பின்னாடியை பாரு முதல்ல. உன்னோட இவன் யாரு? பாபா பேசுறான், இவன் யாரு? இவனோட பின்னாடி என்ன? இவர் இத்தனை ஆண்டுகள் பணி பண்ணிருக்காரா? கோலத்துல போய் சங்கிலி மஸ்தான் யாருன்னு கேளு. சங்கிலி மஸ்தான் யாரு கேட்டா என்னதான் வேற யாரும் சொல்ல முடியாது. அங்க முப்பத்தஞ்சு ஆண்டு காலமா இந்த பணி நான் பண்ணிட்டு இருக்கேங்க, புரியுதா? வேற என்ன சொல்ல சொல்றேன் உனக்கு? வேற என்ன உனக்கு என்ன சந்தேகம் இருக்குது? உனக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் முதல்ல கேளு. பாபா நீ இது நீ சொல்றல எனக்கு பண்ணி கொடு, அப்புறமா தான் பணம் கொடுப்பேன். எதுக்கு முன்னாடியே பணம் கொடுக்குற முட்டாள்? அடுத்ததுமா ஏதாவது கேள்வி இருக்கா?
பாபா, இன்டர்வியூ வந்து ரொம்ப காரசாரமா போயிட்டு இருக்கு. இப்ப இந்த இன்டர்வியூல நீங்க பேசிட்டீங்க. இப்ப வரப்போற இன்டர்வியூல நான் கேள்வி கேட்பேன், அதுக்கு நீங்க பதில் சொல்லணும்.
கண்டிப்பாம்மா.
ஓகேவா? இதே மாதிரி அடுத்த வீடியோவை பாருங்க, நான் கேள்வி கேட்கிறேன், பாபா பதில் சொல்லுவாரு. நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுக்காக ரொம்ப நன்றி.
நன்றி வணக்கம். மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி வணக்கம். அதாவது க இது வந்து எப்படின்னா என்னோட ஆதங்கம் தான் நான் சொன்னது, வேற ஒன்றும் இல்லை. இதுதான் உண்மை. இது இப்படி போனால் ஆன்மீகம் சிறந்த ஒரு நல்ல வளர்ச்சியாக இருக்கும். என் உலக மக்களுக்கு நன்றி வணக்கம். மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி வணக்கம்.